Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பூண்டு குழம்பு செய்யுது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேனில் மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் இருபதுலேருந்து முப்பது சேர்த்துக்கோங்க. தக்காளி மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து புளி கரைச்சலை நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளியை எடுத்து அதை ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வெந்து இந்த மாதிரி திக்கான பிறகு நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பூண்டு குழம்பு இந்த மாதிரி தான் திக்காக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Thank you.